ஏன்னா மதிமுக பேரே வந்து மறுமலர்ச்சி திமுக தான். ஆனால் மரண திமுகன்னு இன்னொரு பேர் இருந்தது.
ம்.
பதவியாசம் துரை வைகோக்கு இருந்ததுனால வந்து கணேசமூர்த்தி இறந்துட்டாரா? தனி கட்சி அல்லது கட்சியில போர்க்கொடி தூக்கி அவர் வந்து வெளியேறின போது, வெளியேற்றப்பட்ட போது அதை கண்டிச்சு உயிர் விட்டவங்க ஒரு 6 பேர். மீதி எல்லாரும் இவர் வைகோவை நம்பி போன அத்தனை பேரும் வந்து பார்த்தீங்கன்னா பல தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏதேனும் ஒரு வகையில வந்து மரணம் அடைஞ்சு வாழ்நாள் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பிழையாவே அரசியலை நடத்தினவர் யாருன்னு கேட்டா அது வைகோ தான்.
பை.
இன்னைக்கு, நாளைக்கு அல்லது நாளை மறுநாள் இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து வருங்காலத்துல வந்து ஒரு அரசியல் கட்சி ஒருத்தர் தொடங்கினாங்கன்னா யார மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னா வைகோ மாதிரி இருக்கக்கூடாது. எதுக்காக வந்து மதிமுக வந்து வாக்களிக்கணும்? நாங்கள் டைரக்டா திமுக போட்டு போயிடுறோம். தமிழ்நாட்டில் முதல்ல வந்து வாரிசு அரசியலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ உக்கிரமா குரல் கொடுத்தவர் வைகோ. இப்போ மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாரிசு அரசியல் அவரே புகுத்துறாருன்னு தான் எங்க கேள்வி. நாங்கள் சொந்த சின்னத்துல தான் நாங்கள் போட்டியிடணும்னா சின்னமே என்ன சின்னன்னே தெரியல.
எத்தனை சின்னம் தான், எங்க சின்னம் தான். நான் சுயமரியாதைக்காரன். நான்.
முழுக்க முழுக்க எந்த கொள்கையுமே இல்லை, எந்த கோட்பாடுகளும் கிடையாது, எந்த சித்தாந்தமும் கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகம் என்ன சொல்லுதோ அதையே தான் இவர் வாந்தி எடுக்கிறாரு. முழுக்க முழுக்க ஒரு விஷயம் சொல்றேன் சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேண்டாத ஒரு கட்சி, மக்களுக்கே தேவையில்லாத ஒரு கட்சி இருக்குதுன்னா அது மதிமுகன்னு நான் கொடுக்கறது ஒரு சீட்டு, அந்த சீட்டை ஒரு சீட் நீங்க வாங்கிப்பீங்க, அது ஒரு பெரிய விளக்கம் வேற கொடுப்பீங்க. இவங்க ஒரு கிட்டத்தட்ட எப்படி வந்து இவங்க இந்துத்துவா லாபி ஒரு லாபியோ அதே மாதிரி திமுகவும் ஒரு லாபி தான். இது வந்து என்ன கேட்டால் இந்த மீம் கிரியேட்டர்ஸ்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ப்பு தரணும் இல்லையா, கண்டென்ட் தரணும், அதுக்காக பண்றதுன்னு தவிர பாத யாத்திரை கிடையாது சார்.
கண்டென்ட் தர மாரி.
அது பாத யாத்திரை தான் அது இருக்கும். அப்படி ஒரு வெற்றி ஆகிற மாதிரி இருந்தாக்கா ஏன் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோட போய் வந்து கெஞ்சி கூட்டணி அமைக்கணும்?
War Room நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் சபரிநாதன். இன்றைக்கு நம்மளுடன் நேர்காணலில் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் சேகுவாரா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நலமா இருக்கு.
மதிமுகவில் நாடாளுமன்ற உறுப்பினர் கணேசமூர்த்தி அவர்கள் இறந்திருக்காங்க. அவங்க எப்படி இறந்திருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? அதாவது தற்கொலை பண்ணி இறந்திருப்பாங்களா? இல்ல வேற எதுவும் பிரச்சனையா இறந்திருக்கும்?
தற்கொலைன்னு தானே சொல்லப்படுது. சொன்னதே வைகோ தானே. தற்கொலை பண்ணிக்கிட்டாருன்றது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். தொடர் சிகிச்சையில் சிகிச்சை பலன் இல்லை, இறந்துட்டாரு.
ம்.
வைகோவும் அதை டிக்ளேர் பண்ணியிருக்காரு, அவருடைய மகனும் சொல்லியிருக்காரு. அதுக்கு காரணமும் கூட சொல்லியிருக்கிறாங்க. என்னென்னா வந்து அவருக்கு வந்து சீட்டு மறுக்கப்பட்டதுனால அவர் வந்து இறந்துட்டாரு, அவருக்கு நாங்கள் சட்டமன்றத்தில் வந்து சீட்டு கொடுக்குறது பதவி ஆசை தான்.
ம். ஸோ பதவி ஆசையின் காரணமாக இறந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
பதவி ஆசை தான். பதவி ஆசை வந்து கணேசமூர்த்திக்கு மட்டும் இல்லை, பொதுவாக ஒரு பதவி ஆசை இருந்திருக்கு மதிமுகவில்.
ம்.
அந்த பதவி ஆசை துரை வைகோக்கு இருந்ததுனால வந்து கணேசமூர்த்தி இறந்துட்டாரா? இல்லை, அப்படிதான் பார்க்க வேண்டியது இருக்கு. இல்லை கணேசமூர்த்திக்கு பதவி ஆசைனால கணேசமூர்த்தியா இறந்துட்டாரான்றதும் இருக்கு. நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு?
புரியுது, புரியுது, புரியுது.
அதாவது கணேசமூர்த்திக்கு வந்து பதவி ஆசை, எம்பி பதவி ஆசை, தொடர்ந்து எம்பியா இருக்கணுன்ற அந்த பதவி ஆசை வந்து அவர் இறந்துட்டாரா? இல்லை அவருக்கு சீட்டு மறுக்கப்பட்டது எதனாலன்னு கேட்டீங்கன்னா வந்து துரை வைகோக்கு வந்து சீட்டு கொடுத்ததுனால இறந்துட்டாரா இருக்கு.
சீட்டு குடுத்ததுனால இறந்துட்டாரு.
ஆக மொத்தம் என்ன கேட்டா மதிமுகவில் வந்து பதவி ஆசையால் ஒரு உயிர் வந்து பறி போனது, அதுதான் வெளிப்படையான உண்மை.
பறிபோனது. ம்.
அது கணேசமூர்த்தியா இருக்கலாம் அந்த பதவி ஆசை, அல்லது வந்து துரை வைகோவுக்கும் இருக்கலாம் அந்த பதவி ஆசை.
கணேசமூர்த்தி அவர்கள் 3 முறை வந்து எம்பியா இருந்திருக்காங்க. சோ இந்த முறை வந்து யாருக்காவது மாற்று குடுக்கலான்ட்டு இருந்திருக்காங்க. அப்ப ஏன் அவங்க பொறுத்துட்டு போயிருந்திருக்கலாம்ல. அதுல என்ன பிரச்சனை?
அப்படி இல்லை சார். பொதுவாகவே இந்த மதிமுக இன்னொரு பேர் இருக்கு தெரியுமா உங்களுக்கு? மதிமுக வந்து ஒரு உயிரிழப்பை சந்திக்கணும்னு இருக்கு.
ம்.
ஏன்னா மதிமுக பேரே வந்து அது கட்சி உருவான காலத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அது பேர் வந்து மறுமலர்ச்சி திமுக தான். ஆனால் மரண திமுகன்னு இன்னொரு பேர் இருந்தது.
இன்னொரு பேரு வந்திருக்கு.
அதெல்லாம் அந்த வைகோ அவர்கள் வந்து திமுகவிலிருந்து பிரிஞ்சு வந்து கிட்டத்தட்ட ஒரு 16 மாவட்ட செயலாளர்களோடு வந்து ஒரு கட்சியை வந்து தொடங்கும் போதே அதில் முன்னணி தலைவர்கள் வந்து திமுக வந்து அதாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான தலைவர்கள்லாம் வந்தாங்க. ராயபுரம் ஏழுமலை உட்பட பல முக்கிய தலைவர்கள், அதில் குடியரசுன்னு ஒருத்தர், இன்னும் பல பேர் வந்திருக்கிறாங்க. அவங்க எல்லாமே வந்து ஒரு குறுகிய காலத்தில் ஒன்று கொல்லப்பட்டாங்க, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பாராத விதமாக வந்து ஒரு அகால மரணம் அடைஞ்சாங்க. அதனால தான் சொன்னது என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து மறுமலர்ச்சி திமுக இன்னொரு பேர் இருக்குன்னா மரண திமுக அது அப்படின்னு சொல்லி.
மரண திமுகன்றது.
கிட்டத்தட்ட அது எங்கே வந்து சுருங்கி வந்து நின்னுச்சுன்னா, ஒரு காலத்தில் கூட்டணி கட்சிகளே ஒரு 10 சீட்டு கேட்பார். இப்போ உதாரணத்துக்கு வந்து எந்த நோக்கத்துக்காக அது ஏன் அந்த மரண திமுகன்ற சொல்றாங்க, இன்னும் கூட ஒரு விளக்கம் சொல்றேன். அந்த கட்சியை வந்து இவர் வந்து விலகி வந்தப்போ திமுக வந்து விலகி வந்து தனி கட்சி அல்லது கட்சியில போர்க்கொடி தூக்கி அவர் வந்து வெளியேறின போது, வெளியேற்றப்பட்ட போது அதை கண்டிச்சு உயிர் விட்டவங்க ஒரு 6 பேர். அதே மதிமுகவில் வைகோ அவர்களை வந்து நீக்கப்பட்டதை வந்து கண்டிச்சு வந்து பார்த்தீங்கன்னா, நான் சொல்றது மதிமுக உருவாகிறதுக்கு காலத்துக்கு முன்னாடியே திமுக வந்து விலக்கப்பட்ட உடனே வந்து அதை கண்டிச்சு வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 பேர் வந்து தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க.
முன்னாடி இல்ல. ம்.
ஸோ அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கட்சி நிர்மாணம் பண்ணி அதை வந்து மதிமுக ஒரு கட்சி உதயமான பிறகு அடுத்த கட்ட தலைவர்கள் சொல்றதுக்கான முக்கிய தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் உயிர் பிழைச்சவங்களாம் அந்த எல் கணேசன், மு கண்ணப்பன், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான திமுக இருந்த தலைவர்களை வைகோவை நம்பி வந்தவங்க. அவங்கெல்லாம் வந்து அந்த கட்சியிலேருந்து விலகிட்டாங்க. விலகி மறுபடியும் தாய் கழகத்துக்கு வந்துட்டாங்க. அதனால அவங்க உயிர் தப்பிச்சுட்டுன்னு சொல்லலாம். மீதி எல்லாரும் இவர் வைகோவை நம்பி போன அத்தனை பேரும் வந்து பார்த்தீங்கன்னா பல தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏதேனும் ஒரு வகையில வந்து மரணம் அடைஞ்சிட்டாங்க. அதனால தான் அந்த மறுமலர்ச்சி திமுகன்றதே ஒரு மரண திமுகன்னு தான் அதுக்கு சொல்லுவாங்க. ஒன்று. ரெண்டாவது என்ன கேட்டால் அந்த கட்சி வந்து அடுத்த கட்ட வளர்ச்சியில வந்து பார்த்தீங்கன்னா அது பயணிக்கவே இல்லை. ஏன் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி பயணிக்கலைன்னா, எந்த கட்சியை எதிர்த்து ஒரு வந்து கட்சியை புதிய கட்சியை தொடங்கினாரு, ஒரு மறுமலர்ச்சி திமுகன்னு ஒரு கட்சியை தொடங்கினாரோ அந்த மறுமலர்ச்சி திமுகன்றது கூட கலைஞர் ஒரு பேர் வச்சாரு கேட்டினா அந்த கட்சியில இருக்கிறவங்க தான் மறுமலர்ச்சி அடைஞ்சாங்க தவிர வந்து மக்கள் வந்து அந்த கட்சி வந்து மறுமலர்ச்சின்ற பேர் இருக்குது இல்லையா, அதுக்கு சொல்றாரு கலைஞர் சொன்னாரு கேட்டினா அதுல இருக்கிற தலைவர்கள் தான் மறுமலர்ச்சி அடைஞ்சாங்க, மற்றபடி யாருக்கு எந்த பயனும் கிடையாது அப்படின்னு சொன்னார்.
ம்.
ஒரு காலகட்டத்தில் வந்து எந்த நோக்கத்துக்காக அவர் வெளியேற்றப்பட்டார், வாரிசு அரசியலை வந்து பெரிய அளவில் பேசினவர் வைகோ, அதுக்காக தான் வெளியேற்றப்பட்டதே. கொலைப்பழியை மேலே சுமத்திட்டாங்கன்னு சொல்லி தான் இவர் வந்து கேட்டால் கதறினார், tamilnadu முழுவதும் கதறினார். ஆனால் அதுக்கு பிறகு அதே கட்சியோட கூட்டணி வச்சார். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணி வச்சார். இப்படி மாறி மாறி கூட்டணி வச்சுன்னு கேட்டால் தன் சொந்த அடையாளத்தை இழந்தனுடைய விளைவு தான் கேட்டால் அந்த மறுமலர்ச்சி திமுக வந்து ஒரு குறிப்பிட்ட வளர்ச்சியை அடையவே இல்லை, தாண்டவே இல்லை. அவருடைய இலக்கே வந்து கேட்டால் 10 சீட்டு கேட்பார். அந்த 10 சீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மறுக்கப்படும். ஒரு சீட்டு, நான் சொல்றது சட்டமன்ற தேர்தலில் சொல்கிறேன், ஒரு சீட்டு மறுக்கப்படும்.
ம்.
அந்த ஒரு சீட்டு மறுத்த உடனே என்ன கேட்டால் அங்கேருந்து நான் விலகி வந்து கேட்டால் மறுபடியும் திமுக போயிடாரு. திமுக மறுக்கப்பட்டதுன்னா அண்ணா திமுக. இப்படி ஒரு சீட்டு மறுக்கப்பட்ட 10 சீட்டு கேட்டு 9 சீட்டு வழங்கப்பட்டு ஒரு சீட்டு மறுக்கப்பட்டவர் கடைசியில் இப்போ எங்கே வந்து நின்றார் கேட்டால் எம்பி சீட்டு ஒரே ஒரு சீட்டில் வந்து நின்றார்.
ஒரு சீட்டிற்காக மாறி மாறி போயிருவாங்க. ஆனா அதுவுமே வந்து இப்போ குடும்ப அரசியல் மாரி தானே வருது. அவர் குடும்ப அரசியலை எதிர்த்தவர் தானே.
ஆமா, குடும்ப அரசியலை எதிர்த்து அதுதான் கரெக்டான கேள்வி. குடும்ப அரசியலை எதிர்த்தவர் ஒரு கட்டத்துக்கு மேல என்ன செஞ்சிட்டாருன்னா தன்னுடைய மகனுக்காக அந்த கொள்கையும் விட்டுட்டார்.
ம்.
கிட்டத்தட்ட எப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ஒரு விவசாயம் பண்ற விவசாயி என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, எவ்வளவு பசி வந்தாலும் எவ்வளவு வறுமை இருந்தாலும் அவனுடைய விதை நெல்லுன்னு ஒன்று வச்சிருப்பான், ஒரு பானையில வச்சிருப்பான். அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து உணவுக்காக எடுக்கவே மாட்டான். அதை அப்படியே பாதுகாத்து வைப்பான். அடுத்த நடவு நடும்போது விதைக்கும் போது அந்த நெல் தேவைன்றதுக்காக வச்சிருப்பான். எவ்வளோ வறுமை, எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து பசி இருந்தால் கூட வந்து அந்த விதை நெல்லை மட்டும் எடுக்கவே மாட்டான். ஏன்னா அதுதான் வந்து அடுத்த போகத்துக்கான விவசாயம் பண்ணுறதுக்கு தேவை. ஆனாலும் இவர் வந்து கிட்டத்தட்ட இவர் எதை ஆரம்பித்து எதை கொள்கையாக கொண்டு வந்தாரோ, வாரிசு அரசியலை எதிர்த்தாரு, எதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு என்ன சொன்ன ஒரு மூலக்கூறுவா எதை வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய கொள்கையாக வச்சிருந்தாரோ விதை நெல் மாதிரி, அதையே வந்து பார்த்தீங்கன்னா பறி கொடுத்த நிலைமைக்கு வந்துட்டாரு. தன்னுடைய மகனையே வந்து ஒரு பதவிக்காக மெல்ல மெல்ல கட்சி பதவி கொண்டு வந்தார். அதுவும் குறுகிய காலத்தில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுத்த ஒரு 5 ஆண்டு காலம் அல்லது ஒரு 8 ஆண்டு காலத்தில் கொண்டு வந்திருப்பார் மகனை. அந்த மகன் வந்து கூட பார்த்தீங்கன்னா ஒரு சிகரெட்டு கம்பெனியில் ஏஜென்சியாக இருந்தவர் தான்.
ம். ம்.
அதுக்கப்புறம் கேட்டால் படிப்படியாக கட்சிக்குள்ளே கொண்டு வந்தார். அப்போவே பலரும் கட்சியை விட்டு விலகுனாங்க. அதுக்கு ஒரு பெரிய விளக்கம் சொன்னார். கேட்டால் கட்சி அவருக்கே தெரியாமல் அவர் கட்சியில் வந்து பல வேலைகள் செஞ்சிருக்கிறார், எனக்கே தெரியாது.
ம். ம். ம்.
கட்சி வந்து வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து கட்சியோட வந்து பொதுக்குழு உறுப்பினர்கள் மாவட்ட செயலர்லாம் விரும்புகிறாங்க, பெருவாரியான மாவட்ட செயலர்கள் விரும்புகிறாங்கன்னு சொல்லிட்டு கட்சியோட ஒரு முக்கிய பதவி கொண்டு வந்துட்டார். சரி, இப்போ என்னன்னு கேட்டால் இந்த சீட்டு கொடுத்தது என்ன சொல்ல கேட்டால் ஆட்சி மன்ற குழு முடிவு பண்ணிச்சு.
மெதுவாக அவரே கொண்டு வந்துட்டு அதுக்கு ஒரு காரணம் வேற சொல்றாங்க.
இவருக்கு என்ன ஒண்ணுமே தெரியாத மாதிரி, வைகோவுக்கு எதுவுமே தெரியாத நடந்த மாதிரி ஆட்சி மன்ற குழு முடிவு பண்ணிடுச்சுன்றார்.
ம்.
வைகோட முழுக்க முழுக்க தமிழ்நாட்டில் ஒரு வாழ்நாள் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு பிழையாவே அரசியலை நடத்தினவர் யாருன்னு கேட்டால் அது வைகோ தான்.
பைக்.
அது பிழைப்புக்காக நடத்தினாரான்றது நம்ம அது அந்த ஆய்வு நம்ம இப்போ போக வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
ஆனால் பிழையாக நடத்தினதுன்னு கேட்டிங்கன்னா அது வைகோ தான். அரசியல் முற்றிலும் பிழையாக நடத்தினவர் யாருன்னா வைகோ. சமீபத்தில் அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை நான் சொல்கிறேன். சமீபத்தில் வந்து விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னு சொல்லும் போது அவர்கிட்ட கேட்குறாங்க, வைகோ கிட்ட, விஜய் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அதை பற்றி எனக்கு அவர் சொல்லியிருக்கிறாரு, பலர் முன்னுதாரணமாக இருக்கிறாங்க, நாங்களே ஒரு முன்னுதாரணமாக அவருக்கு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. அது எந்த நோக்கத்துக்கு அவர் சொன்னாருன்னு தெரியல. நாங்களே ஒரு முன்னுதாரணம் கேட்டினா, எதுக்கு முன்னுதாரணம் கேட்டினா, அரசியல் கட்சி தொடங்கி ரொம்ப செம்மையாக நடத்தி ஆட்சி கட்டில் அமர்ந்ததுக்காக வந்து சொல்ல உதாரணம் சொல்ல, ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்து நாங்கள் எல்லாம் எவ்வளோலாம் கஷ்டப்பட்டிருக்கிறோம், அதுக்கு ஒரு முன்னுதாரணம் சொன்னதான் நம்ம எடுத்துக்கலாம், அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும்.
ஆமா.
அப்படி பார்க்கும்போது கேட்டினா வந்து இன்னைக்கு நாளைக்கு அல்லது நாளை மறுநாள் இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து வருங்காலத்தில் வந்து ஒரு அரசியல் கட்சி ஒருத்தர் தொடங்கினாங்கன்னா யார மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் வைகோ மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றேன். இது வந்து மோசமான முன்னுதாரணமா நல்ல முன்னுதாரணமான்றது அவங்க எடுத்துக்கிற பார்வையில் இருக்கு. ஆனால் முழுக்க முழுக்க அரசியலை பிழையாகவே செஞ்சவர். எந்த வகையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அரசியல் சரியான அரசியல் சொல்ல முடியாது. அவர் நேர்மையாக அரசியல் பண்ணாரா நேர்மை இல்லாமல் பண்ணாரான்றது அது வேற. ஆனால் சரியா பண்ணாரா தவறா பண்ணாரான்னு கேட்டீங்கன்னா முழுக்க முழுக்க அரசியலை தவறாகவே செஞ்சு என்ன எந்த இலக்குமே இல்லாம எந்த நோக்கமும் இல்லாம எதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்சியை ஆரம்பிச்சோம், நம்ம என்னதான் இலக்கை அடைஞ்சோன்னு தெரியாம யாரை எதிர்த்து ஆரம்பிச்சோமோ அவங்ககிட்டயே ஐக்கியமாகி அரசியலை வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைபர்ல இருந்து தொடங்கி ஒரு சைபர்லேயே வந்து இருக்கிற ஒரு வந்து அரசியல்வாதி யாருன்னா அது வைகோ தான்.
சைபர்லயே வந்து ஒரு கால சுழற்சியிலேயே இருக்காங்க. ம்.
அதில் சந்தேகமே இல்லை.
திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில வந்து துரை வைகோ அவங்க நிக்கிறாங்க. சோ அவங்களோட வெற்றி எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நிச்சயமா வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு தான் நினைக்கிறேன். அது களத்துல வந்து எதிரணியில யார் இருக்கிறாங்கன்றது ரெண்டாவது நம்ம வந்து பார்ப்போம். வைகோ அவருடைய மகன் வந்து துரை வைகோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவருடைய சொந்த கட்சியிலேயே வந்து ஆதரவற்ற நிலை. இன்னொன்று கேட்டிங்கன்னா வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நேருவோட கோட்டைன்னு சொல்ல முடியும். முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து திமுகவுடைய கோட்டையினாலும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அன்பில் பொய்யாமொழி, நேரு அன்பில் பொய்யாமொழி தாண்டி வந்து அங்கே வந்து அரசியலில் களம் காண முடியாது. ஒரு இளம் தலைவர் இவர் சொன்னாலும் கூட பார்த்தீங்கன்னா இவங்களாம் எதிர்காலத்தில் udhaynithi க்கு வந்து ஒரு சவாலாக இருக்கக்கூடியவங்க தான்.
ம், ம், ம்.
எந்த சூழ்நிலையும் வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து பார்த்தீங்கன்னா இவரை வந்து வெற்றி அடைத்துக்கு உழைப்பாங்கன்னா நீங்கள் நினைக்க கூட கற்பனை கூட பண்ணி பார்க்காதீங்க. அதே மாதிரி நேருவும் வந்து சாதாரண ஆள் கிடையாது. ஏன்னா அவங்களுக்குலாம் அந்த காலத்துல வந்து ஒரு எண்ணம் இருக்கணும்ல.
ம்.
கலைஞர் காலத்தில் வந்து இருந்து தொடர்ச்சியாக அவங்க விசுவாசமாக இருந்துட்டு வராங்க நேருலாம். அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா வைகோ எப்படிப்பட்ட சவால்லாம் கொடுத்தாரு. அன்னைக்கு டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வைகோ பிரிஞ்சு வந்தபோது மிகப்பெரிய புயல் வீசுச்சு. எல்லா மாவட்டங்கள்லேருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட அளவில் வந்து விலகி வந்து வைகோ கிட்ட போனாங்க. அப்போ அந்த இடத்துல இருக்கிற இந்த மாவட்ட செயலர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்றது நேரு போன்றவங்கெல்லாம் வந்து அப்போ இளம் தலைவராக இருந்தால் கூட கட்சியை காப்பாற்றுறதுக்கு போராடினாங்க.
ம்.
வைகோ கிட்ட முற்றிலும் கட்சி போயிடக்கூடாதுன்னு அந்தந்த மாவட்டத்தில் இருக்க அடுத்த கட்ட நிர்வாகிகள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா 16 மாவட்ட செயலர்களை பிரிஞ்சு போகிறாங்கன்னு சொன்னால் அப்போ வந்து அந்த அந்த மாவட்டத்தில் இருக்கிற அடுத்த கட்ட தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போய் வந்து என்ன சொன்னால் நிறுத்தணுன்ற ஒரு போராட்டம், கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா கலைஞ்சிடக்கூடாதுன்ற ஒரு போராட்டம், இதெல்லாம் வந்து கடுமையாக வந்து போராடினவங்க நேருலாம்.
ம்.
அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அவருக்கு மகனே வந்து போட்டியிடுவார். அதுவும் அவங்க மேடையில் வச்சுக்கிட்டு அவர் ஒரு சவால் விடுறாருன்னு கேட்டிங்கன்னா வந்து நாங்கள் சொந்த சின்னத்தில் தான் நாங்கள் போட்டியிடணும்னா சின்னமே என்ன சின்னன்னே தெரியல.
தெரியல. ஆமா. இன்ன வரைக்கும் வந்து இது பண்ணல.
சின்னமே இன்னைக்கு வரைக்கும் வந்து பம்பரம் சின்னமான்றதே இன்னைக்கு வரைக்கும் கன்ஃபார்ம் ஆகலை. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நீங்கள் அவங்க முன்னாடி ஒரு சவால் விடுறது, உணர்ச்சி வசப்பட்ட பேசுறது அதுதான்.
அதுக்கு அது காரணம் வந்து ம்.
அதனால இன்னும் சின்னமே முடிவாகலை. அப்படி இருக்கும்போது ஒரு புதிய சின்னம் கொடுத்து அங்கே நீங்கள் வந்து எனக்கு தெரிஞ்ச என்னுடைய பார்வையில், நான் அரசியல் பார்வையில் சொல்கிறேன், துரை வைகோ பொறுத்த வரைக்கும் மதிமுக வேற ஒரு வேட்பாளர் கொடுத்திருந்தாலும் கூட வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. துரை வைகோ வந்து வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. அந்த கட்சியிலேயே வந்து அதாவது மதிமுகலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வேலை செய்யறதுக்கு யாரும் தயாராக இல்லை. சரிங்களா? இவங்க சேர்த்து பிடிக்கிறாங்க. அதனால் வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. வைகோவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முழு அளவு பிரச்சாரம் பண்ணக்கூடிய அளவுக்கு அவர் உடல்நிலை வந்து அந்த அளவுக்கு இல்லை. உங்களுக்கே நல்லா தெரியும், பார்த்துருப்பீங்க.
ம். தெரியும். பார்த்துருக்கேன்.
அதனால வந்து அங்கே இறங்குமுகம் தான். திமுக கூட்டணியில் இருக்கிறதுனாலே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து அப்படியே வாக்களிச்சிருவாங்க சொல்ல முடியாது சார். கேண்டிடேட்டை பொறுத்து இருக்கு. அந்த பகுதிக்கு இவருக்கும் தொடர்பே இல்லை இன்னும் சொல்ல போனால். அதனால வந்து பெருவாரியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அங்கே வந்து வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு இல்லை.
மதிமுகவோட எதிர்காலம் எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
எதிர்காலம்லாம் ஒன்றும் கிடையாது, சைபர் தான் இருக்குன்னு சொல்லிட்டேன்ல. அவங்க இன்னும் கொஞ்சம் கட்சியை கொஞ்சம் இணைச்சிட்டாங்கன்னா முடிஞ்சிடுச்சு.
ம்.
நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட நேரடியாக கேட்குறேன், எதிர்காலம் கேட்குறீங்களா? ஒரே கேள்வி உங்கள்கிட்ட கேட்குறேன், எதுக்காக வந்து மதிமுக வந்து வாக்களிக்கணும்?
ம்.
நாங்கள் டைரெக்டாக திமுக போட்டு போயிடுறோம். உங்களுக்கு வாக்களிக்கிறதுனால என்ன சார் எங்களுக்கு? நீங்கள் ஒரு தனியாக ஒரு கம்பெனி மாதிரி நடத்துறீங்க, திமுக தான் இருந்தீங்க, கொள்கையில மாறுபட்டீங்க.
ம்.
என்ன பெரிய கொள்கையில மாறுபட்டீங்க? வாரிசு அரசியலை எதிர்த்தீங்க. திருப்பி நீங்களும் வாரிசு அரசியல் தான் பண்றீங்க. இதை தாண்டி என்ன பெரிய கொள்கை முரண்பாடு? என்ன என்ன சித்தாந்த முரண்பாடு சொல்லுங்க, விளக்குங்க. வைகோ விளக்கட்டும், வைகோ மேடையில் வந்து உட்காரணும், நேருக்கு நேர் விவாதிப்போம்.
ம்.
என்ன நோக்கத்துக்காக மதிமுக உருவாச்சு? அந்த இலக்கு அடைஞ்சிடுச்சா? இல்லை இல்லை. வாரிசு அரசியல் ஏற்றுக்கிறாரா இல்லையா? மறுக்கிறாரா? இப்போ வாரிசு அரசியல் வந்து எதிர்த்து போராடினாரா இல்லையா? பேசினாரா இல்லையா? குடும்ப அரசியல் சொன்னாரா இல்லையா? இப்போ இவர் பண்றது குடும்ப அரசியல் தானே வைகோ பண்றதும். அப்போ இவங்களுக்கு என்னதான் இலக்கு இருக்குன்ற நான் இப்போ புரியுதுங்களா? எல்லாமே வந்து சைபர்ல வந்து நிற்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதனால தான் இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன். என்னன்னா எதுக்காக வந்து மதிமுக வாக்களிக்கணும்? நான் டைரக்டா திமுக போட்டு போறேனேன்ற நான்.
இல்ல நீங்க சொல்றபடி பார்த்தீங்க அப்படின்னா, குடும்ப அரசியல் அப்படின்னு சொல்லும்போது நெறைய கட்சிகள் இருக்கு இப்போ. இப்போ வரிசையா வந்து நெறைய கட்சிகள் குடும்ப அரசியல் இருக்கு.
சரி சரி
பாமக கூட வந்து குடும்ப அரசியல் தான் பண்றாங்க.
சரி
ஆனா பாஜக வந்து குடும்ப அரசியல் எதிர்க்கிறவங்க.
சரி.
எப்படி பாமக வந்து குடும்ப அரசியல் இருக்கிறவங்கள, அந்த சித்தாந்தத்துல இருக்கிறவங்கள எப்படி சேர்த்துக்கிட்டாங்க?
அதுதான் வந்து ஒரு அருமையான விளக்கம் கொடுத்தாரு annamalai. பார்க்கலையா நீங்க? என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த விளக்கம் அவருக்கு தான் புரியும், இது வரைக்கும் யாருக்குமே புரியவே இல்லை.
ம். ம்.
ஏன்னா சௌமியா யாருன்றதே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு புதுமையான ஒரு விளக்கம் கொடுத்தாரு. சரிங்களா? அது அது சொல்றதுக்கு கூட நமக்கு திராணி இல்லை. ஆனால் அந்த அளவுக்கு வந்து ஒரு விளக்கம் கொடுத்தாரு. அம்மாவுக்கு அம்மா, அவங்களுடைய மகள், மகளுக்கு மகள்லாம் சொன்னார். சரிங்களா? அவங்க என்ன வயசுன்றது கூட புரியாம ஒரு 3 தலைமுறைக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது வாரிசு அரசியலே இல்லைன்னு ஒரு ஒரு வார்த்தை பேசுறாரு.
ம்.
யாரு? annamalai. அவர் என்ன சொல்றாருன்றது நீங்க பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். காரணம் என்ன உளர்னாருன்னு தான் சொன்னார்ல, உளர்னார் தான் சொல்ல முடியும். சார் இங்கே ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் சார், பாஜக உட்பட யாருமே வந்து வாரிசு அரசியல் சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் டெல்லியில் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா வந்து ராஜ்நாத் சிங் மகன் வந்து அரசியலில் இருக்கிறார்.
பிரமோத் மகாஜனுடைய மகன் அரசியலில் இருக்கிறார். அமித்ஷாவுடைய மகன் அரசியல் இல்லைன்னு கூட கிட்டத்தட்ட வந்து ஒரு முக்கிய பதவியில் இருக்கிறார். இங்கே எல்லாமே அதிகாரத்தில் இருக்கிறாங்க. அமித்ஷா மகன்ற அந்த ஒரே காரணத்துக்காக தான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பதவியில் இருக்க முடியுது. அதனால வந்து கேட்டால் இங்கே வாரிசு அரசியல்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா நீத்து போன ஒரு சொல். ஆனால் ஏன் இங்கே தமிழ்நாட்டில் இதை பேசணும்னு கேட்டால், தமிழ்நாட்டில் முதல்ல வந்து வாரிசு அரசியலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ உக்கிரமாக குரல் கொடுத்தவர் வைகோ. அதனால எதிர்த்து அங்கிருந்து அந்த கட்சியிலிருந்தே விலகி வந்தவர். இப்போ மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாரிசு அரசியல் அவரே புகுத்துறாருன்னு தான் இங்கே கேள்வி. இப்போ வாரிசு அரசியல் அவர் ஏற்றுக்கிட்டாருன்னு சொன்னால் அது ஸ்டாலின் அவர்களை ஏற்றுக்கிட்டாலும் சரி, udhaynithi அவர்களை ஏற்றுக்கிட்டாலும் சரி, சரிங்களா?
ம்.
ஆனால் அவரே வந்து பார்த்தீங்கன்னா அதை இம்ப்ளிமெண்ட் பண்றாருல்ல அவருடைய சொந்த கட்சியிலேயே. இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வைகோ வந்து ஜீரோவில் சைபரில் வந்து நிற்கிறார். இப்போ புரியுதுங்களா? முழுக்க முழுக்க எந்த கொள்கையுமே இல்லை, எந்த கோட்பாடுகளும் கிடையாது, எந்த சித்தாந்தமும் கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகம் என்ன சொல்லுதோ அதையே தான் இவர் வாந்தி எடுக்கிறாரு. அப்போ எதுக்கு நான் கேட்கிறேன், நான் நேரடியாகவே திமுக வாக்களிச்சு போலாமே, இப்போ எதுக்காக மதிமுக வாக்களிக்கணும்னு கேட்கிறேன் நான்.
ம்.
இல்லை ஒரு எம்பி பதவி தான் இலக்குன்னு சொன்னா கட்சியை இணைச்சிட்டு போங்க. udhaynithi கேட்டால் கொடுக்க போறாரு ஒரு சீட்டு, இப்போ கொடுக்குற அதே சீட்டை கொடுக்க போறாங்க. ஸ்டாலின் இருக்க வரைக்கும் கொடுக்க போறாரு, அதுக்கப்புறம் udhaynithi கொடுக்க போறாரு, அப்புறம் இன்பநிதிக்கு வந்து கொடுக்க போறாரு. இப்படி நீங்க வந்து ஒரு சீட்டு வாங்கிட்டு போயிடலாமே. உங்களையும் 17 வருஷம் வந்து வைகோ வந்து
திமுக ஆட்சிக்கிட்டு ம்.
திமுக வந்து எம்பியா இருந்திருக்கிறார் 17 வருஷம். அதே மாதிரி இப்போ துரை வைகோ இருந்துட்டு போட்டோம். எதுக்காக இது தனியாக ஒரு கட்சி, எதுக்காக, என்ன காரணம்? மக்களுக்கு என்ன நடக்க போகுது இதனால? மதிமுகன்னு ஒரு கட்சி இருக்கிறதுனால மக்களுக்கு என்ன நடக்க போகுது இனிமேல்? நான் சொன்ன இது வரைக்கும் நடந்தது நான் கேட்கல, இனிமேல் என்ன நடக்க போகுதுன்னு கேட்கிறேன் நான். ஒரே ஒரு விஷயம் சொல்லி கேட்டால் ஸ்டெர்லைட்டுன்னு வைங்க.
அப்படிங்கிறது இல்லன்ட்டு.
ஸ்டெர்லைட் வைகோ மட்டுமே கிடையாது. நான் வைகோ இல்லைன்னு சொல்ல மாட்டேன். வைகோடைய போராட்டம் முக்கியம், ஆனால் அது வைகோ மட்டுமே கிடையாது. அப்போ நான் திரும்பவும் நான் சொல்ல வரதுன்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து இந்த போராட்டத்தை வந்து நீங்கள் இந்த ஒரு அடுத்த கட்ட போராட்டங்கள் ஏதோ அறிவிக்கிறீங்க இல்லையா, இதெல்லாம் நீங்கள் மத்திய அரசு எதிர்த்து, மத்திய பாஜக அரசை எதிர்த்து நீங்கள் போராடணும்னு சொன்னா கூட இதை நீங்கள் வந்து திமுக இருந்து பண்ணிட்டு போலாமேன்ற நான். தனியாக எதுக்கு கட்சின்னு கேட்குறேன், அவசியமே இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து நின்றுட்டீங்க, கடைசியாக ஒரு சீட்டை வந்து நின்றுட்டீங்க. அந்த ஒரு சீட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே வச்சுக்கிறீங்க. அதையும் வந்து வந்து கட்சிக்காரனுக்கு கொடுக்கல, ஒருத்தர் தற்கொலை பண்ணி செத்தே போயிட்டான். அது தற்கொலைக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பதவி ஆசை, கணேசமூர்த்திக்கும் பதவி ஆசை இருந்திருக்கு. 3 முறை எம்பியா இருந்துட்டு அப்புறம் என்ன உனக்கு வயசு 77 வயசாயிடுச்சு, எதுக்கு? அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து பதவி ஆசை சாகுறனா அதை யார் தடுக்க முடியும்? யாரும் வந்து ஒரு மரணத்தை வந்து ஆதரிக்க போகிறதில்ல, வந்து ஏற்றுக்க போகிறதில்ல, அது வேற விஷயம்.
சரி.
தற்கொலை மரணத்தை யாருமே ஏற்றுக்க முடியாது. ஆனால் நீ தற்கொலை பண்ணதுக்கான காரணம் வந்து ரொம்ப இடர்பாடாக இருக்குது. என்னங்க மூணு ஒரு தடவை கூட நான் அந்த பதவிக்கு வரவே இல்லைங்கன்னு சொன்னால் கூட பரவாயில்ல, 3 முறை வந்து நீ அந்த எம்பி நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாச்சுங்க.
நாடாளுமன்றம். ம்.
அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியில் மிகப்பெரிய பொறுப்பில் இருக்குது, அது ஒரு விஐபி தானே, அது ஒரு செல்வாக்கு தானே. அப்போ வந்து இறக்குறீங்கன்னு சொன்னால் அப்போ வந்து உங்களுக்கு பதவி ஆசை இருக்குன்னு அர்த்தம். சீட்டு மறுக்கப்பட்ட இடத்துல இவங்க என்ன சொல்றான்னு கேட்டால், அதோட பெரிய ஒரு கேலி கூத்தான ஒரு விஷயம் கேட்டால், அவருக்கு நாங்கள் சட்டமன்றத்தில் வந்து சீட்டு கொடுக்கறதா இருந்தோம். இது எப்படி டீ ப்ரொமோட்? பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவருக்கு அடுத்து வர சட்டமன்ற தேர்தலில் அவருக்கு வந்து ஒரு வாய்ப்பு அளிக்கிறதா இருந்தோம்.
நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்து
அப்போ இங்கே வந்து ஒரு நார்மலாக ஒரு எத்திக்ஸே இல்லாமல் போச்சு இல்லை, எந்த பதவியை விட எந்த பதவி கீழே மேலன்றது வந்து மாறி போச்சு, தெரியாமல் போச்சு.
ம். தெரியாம போச்சு.
முழுக்க முழுக்க ஒரு விஷயம் சொல்கிறேன் சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேண்டாத ஒரு கட்சி, மக்களுக்கே தேவையில்லாத ஒரு கட்சி இருக்குதுன்னா அது மதிமுகன்னு நான் சொல்லுவேன்.
மதிமுகன்னு சொல்லுவோம். அப்போ எதுக்கு உங்களுக்கு வாக்களிக்கணும்? நீங்கள் வந்து நேரடியாக நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து dmk போட்டு போயிடுறோம் சார். எந்த விதத்துலையும் உங்களுக்கு நான் எதுக்காக நாங்கள் வாக்களிக்கணும்? வைகோவுக்காக இருந்து கண்டெஸ்ட் பண்ணாருன்னா நாங்கள் வாக்களிப்போம். காரணம் கேட்டால் அவருடைய வந்து கடந்த கால அவருடைய போராட்டங்கள், அவருடைய அரசியல் வாழ்க்கை இதெல்லாம் வச்சு கூட வந்து வைகோக்கு ஒன்று துரை வைகோக்கு எதுக்கு வாக்களிக்கணும்னு கேட்குறேன் நான். அந்த கட்சியில் எவ்வளோ சீனியர்கள் இருக்கிறாங்க? கணேசமூர்த்தி விட்டுருங்க சார், இந்த கட்சியில இன்னும் எவ்வளோ சீனியர்கள் இருக்கிறாங்களா?
மத்த நெறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சீட் குடுத்திருக்கலாம்.
அவங்களுக்கு சீட்டு கொடுத்துருக்கலாமே. கொடுக்கறது ஒரு சீட்டு, அந்த சீட்டை ஒரு சீட்டு நீங்கள் வாங்கிப்பீங்க, அது ஒரு பெரிய விளக்கம் வேற கொடுப்பீங்க. என்னன்னு ஆட்சி மன்ற குழு வந்து அனுமதி கொடுத்துருச்சு.
முடிவெடுத்துருச்சு.
யார் ஆட்சி மன்ற குழு? இந்த திமுகவில் இந்த திராவிட கட்சிகளை பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆட்சி மன்ற குழுன்னுவாங்க. வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழு அந்த குழு இதெல்லாம் முடிவாயிடுச்சு. இவங்களும் இவங்க இல்லைன்னா இவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. எல்லாமே இவங்க தான் இயக்கிறது. கேட்டால் ஆட்சி மன்ற குழு முடிவெடுத்துருச்சு, இந்த குழு முடிவெடுச்சு, அந்த குழு முடிவெடுத்துருச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனால் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இவங்களோட பதவி ஆசை தான். அப்பா முடிவு பண்ணிட்டார் மகன் வந்து தேர்தலில் நிற்கணுன்ட்டு.
நிக்கணும்.
அப்புறம் என்ன அது நடுவில் ஆட்சி மன்ற குழுன்னு ஒரு பித்தலாட்டமான ஒரு பேச்சுக்கள் முட்டுக்குடு சமாளிக்கிறது. அதனால் முழுக்க முழுக்க வந்து மதிமுக வந்து ஒரு பிழை அரசியல் தான் நடத்தி இருக்குது. அதன் விளைவாக வந்து கணேசமூர்த்தி என்ற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் உயிர் போயிருக்கு, அவ்வளோதான்.
ம். உயிர் போயிருக்கு. பாஜக வந்து திராவிடத்தை முழுவதும் நான் ஒழித்து காட்டுவேன். நான் வந்து அடுத்த தேர்தல்ல நான் வந்து ஜெயிச்சுட்டேன் அப்படின்னா, திராவிடத்த முழுவதும் அழிச்சிடுவேன் தமிழ்நாட்டுல இருந்து அப்படின்றாங்க. இத நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அது 2 நாளுக்கு முன்னாடி சுப்பிரமணிய சாமின்னு ஒருத்தர் வந்தார்.
ம்.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா மோடி ஜெயிக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டார்.
ம், ம், ம்.
நம்ம அதையோடு சேர்த்து பார்ப்போம். அவங்க கட்சி தான் அவர் இத்தனைக்கும் சுப்பிரமணிய சாமி.
ம்.
ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ஒரு விஷயம் சொல்லுவேன் சார். ஒரு கட்சியை வந்து ஒரு சித்தாந்த அடிப்படையில் ஒரு கட்சி உருவாயிருக்கு திமுக. திமுக மிக ஒரு கிட்டத்தட்ட எப்படி வந்து இவங்க இந்துத்துவ லாபி ஒரு லாபியோ அதே மாதிரி திமுகவும் ஒரு லாபி தான். அவ்வளோ எளிதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த கட்சியை வந்து ஒழிச்சிட முடியாது. அப்படி நீங்கள் ஒழிக்கிற மாதிரி கேட்டால் மண்ணுக்கேற்ற அரசியல் பண்ணணும். பாஜகவை பொறுத்த வரைக்கும் கேட்டால் இங்கே இருக்கிற மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஏற்றுக்கல. அண்ணாமலைன்ற ஒரு தனிநபர் வந்து அவருடைய நடவடிக்கைகள், அவர் பேச்சுக்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு சார்பு, ஒரு சாரார் கூட நம்ம சொல்ல முடியாது. ஒரு குறிப்பிட்ட வந்து ஒரு மக்கள்கிட்ட வந்து ரீச் ஆகுது, அவ்வளோதான். ஆனால் கிராமங்கள் தோறும் வந்து பாஜக வளர்ந்துடுச்சா, எல்லா நகர்ப்புறங்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பெரிய வளர்ச்சி அடைஞ்சிட்டாங்கன்னா இவங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் பூத் கமிட்டி கூட ஆள் கிடையாது. ஸோ ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்களில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பேசுகிற அளவுக்கு ஆயிருக்கிறாங்க அப்படின்றது தான் முக்கியம். பரவாயில்ல அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா ஒரு பொறுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வரணுன்ற ஒரு ஆர்வத்தில் இருக்கிறாங்க தவிர அதுவும் கூட அண்ணாமலையால் தான் சாத்தியம்.
annamalai அவர்கள் இப்போ ஒரு மீட்டிங்ல சொல்லியிருக்காங்க. கோவையில வெப்பமாகறதுக்கு கூட திமுக தான் காரணம் அப்படின்றாங்க.
இல்லை, அது annamalai வந்து வழக்கமே வந்து பார்த்தீங்கன்னா பல வகையில் உளருவார்.
ம்.
அண்ணாமலையே வந்து கிட்டத்தட்ட உளர்வாயிரு தான். எதை என்ன சொன்னால் இது வந்து மக்கள் ஏற்றுப்பாங்கன்னு ஒரு ஒரு சிறுபிள்ளைத்தனமான பேச்சுக்கள் இருக்கும் annamalai கிட்ட. அது இது புதுசு. இது வந்து ரொம்பவும் நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் பல விஷயங்கள் பேசியிருக்கார் கடந்த காலத்தில்.
ம்.
அவர் பேசாத விஷயங்கள் கிடையாது. பேசிட்டு என்னென்னு கேட்டால் பொதுவாக தவறாக பேசிட்டோம்னா அதை வந்து உடனே ஒரு அதை வாபஸ் வாங்கிப்பாங்க, விட்ரா பண்ணிப்பாங்க, திரும்ப பெறுவாங்க. இது தவறாக நான் பேசிட்டேன்னு சொல்லிட்டு. ஆனால் பேசுறது தவறாக இருந்தாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா அதில் அப்படியே ஸ்டாண்ட் பண்ணி நிற்கிறவர் யாருன்னு கேட்டால் annamalai மட்டும்தான்.
ஆமா.
அதனால் என்ன கேட்டால் இதெல்லாம் வந்து ஒரு சிறுபிள்ளைத்தனமானது சரிங்களா.
இது வந்து என்ன கேட்டால் இந்த மீம் கிரியேட்டர்ஸ்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ப்பு தரணும் இல்லையா, கண்டென்ட் தரணும், அதுக்காக பண்ணுறதுன்னு தவிர அது கூட இருக்கிற அந்த பாவம் வானதிக்கே அவங்களுக்கே தெரியும் என்னன்னு கேட்டினா வந்து இவருடைய பேச்சுக்கள் எப்படி ஒரு சிறுபிள்ளைத்தனமாக இருக்குது, இவங்ககிட்ட நம்ம உயிர் போதேன்ற மாதிரி தான் அந்த அம்மா கூட இருந்துட்டு இருக்கிறாங்க.
கண்டென்ட் தர மாரி. ம்.
ஸோ அதனால் ஒரு விஷயம் நான் திரும்ப சொல்ல கேட்டேன்னா, annamalai பேச்சுக்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜோக்காக எடுத்துகிட்டு போயிடலாம், சிலது அது சீரியஸாக எடுத்துக்க முடியாது. அதனால் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு படித்த மக்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மட்டும் கிடையாது, படிக்காத மக்கள்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக தான் அவர் இருக்கிறாருன்றது தான் பாரு.
ஆனா, இப்ப அவர் எல்லா தொகுதிக்குமே வந்து நடந்தே பாத யாத்திரைன்னு சொல்ட்டு பண்ணியிருக்காரு.
அது பாத யாத்திரைன்னு கிடையாது சார், அது பாதி யாத்திரை தான், அது முழுசாவே.
ம். பாத யாத்திரை தான்.
ஆமாம், பாதி யாத்திரை அது. ரெண்டாவது கேட்டினா வந்து அது அந்த அளவுக்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னா முழுசாக போய் ரீச் ஆகவே இல்லை. நான் கிராம ஒரு பாத யாத்திரைன்னு கேட்டிங்கன்னா இப்போ வைகோலாம் கடந்த காலத்தில் பாத யாத்திரை பண்ணியிருக்காங்கன்னு கேட்டால் அவங்க வழிநடுக வரும்போதே பார்த்தீங்கன்னா பல கொடிக்கம்பங்கள் ஏற்றுவாங்க.
ம்.
இங்கே ஒரே ஒரு கொடிக்கம்பம் வந்து சாய்க்கப்பட்டது, உடனே சொன்னால் 100 கொடிக்கம்பங்கள் ஏற்றப்படணும். ஆனால் 100 ஏற்றவே இல்லை இது வரைக்கும். 100 இல்லை, 10 ஏற்றவே இல்லை, 10 கொடிக்கம்பங்கள் ஏற்றவே இல்லை. ஸோ வந்து கட்சி வந்து வளரவே இல்லை, வெறும் வாய்ஸ் அவுடால் தான் முழுக்க முழுக்க annamalai. அதனால் அதெல்லாம் வெற்றி ஆகுது. அப்படி ஒரு வெற்றி ஆகிற மாதிரி இருந்தாக்கா ஏன் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோட போய் வந்து கெஞ்சி கூட்டணி அமைக்கணும்? என்ன கேட்டால் அவன் கேட்டால் தப்பாவே அரசியல் பண்ண. இப்போ எப்படி வைகோ எப்படி ஒரு பிழையான அரசியல் பண்ணாரு கேட்டினா அதே மாதிரி annamalaiயும் பிழையான அரசியல் தான் பண்றாரு.
நீதியின் புறங்களை நெரிக்க நினைப்பதா? நீல வண்ண பிம்பத்தை சிதைக்க முயல்வதா? ஆக்சிஜன் இன்றி அண்டம் இயங்குமோ? ஆதிக்க சக்தி எழுத்தை மறைக்குமோ?